Hi friends, welcome to our channel Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் பாசிப்பருப்பு வச்சு இந்த ஜாங்கிரி செஞ்சு காமிக்க போகிறோங்க. ஜாங்கிரி இல்லை ஜிலேபி எப்படின்னா நீங்கள் பேர் வச்சுக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அது எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கிண்ணம் எடுத்து அதில் ஒரு கப் அளவுக்கு ஒரு டம்ளர் எடுத்துருக்கேங்க. டம்ளர் நிறைய வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு எடுத்து நம்ம ஒரு கிண்ணத்தில் சேர்த்து நல்லா இதை மூணு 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 நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு நல்லா தண்ணி சேர்த்து வச்சிடலாங்க. ஒரு மணி நேரம் ஊறட்டும். ஊறின உடனே இப்போ ஒரு மணி நேரம் ஊறிடுச்சிங்க. இதை எடுத்து நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி கம்மியாக ஊற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளோட பேஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இதுக்கு ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு இந்த மாவுக்கு எந்த அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் சேருதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எனக்கு இதுக்கு ஒரு கப் சேர்ந்தது, அந்த அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு இலகிடுச்சுனாலும் பரவாயில்ல, கார்ன்ஃப்ளோரை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கார்ன்ஃப்ளோரையும் சேர்த்து நல்லா வந்து அந்த பதத்துக்கு ஜிலேபி பிழிகிற பல பதத்துக்கு வந்து நான் இந்த மாவை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அதை ஒரு பக்கம் ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சு அந்த நம்ம எந்த பாசிப்பருப்பு எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் பாசிப்பருப்பு சர்க்கரை அள சர்க்கரை எடுத்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்து ஒரு கப்பில் அந்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த சர்க்கரை நல்லா கரையட்டும். இப்போ நல்லா சர்க்கரை கரைஞ்சிடுச்சிங்க. இப்போ நம்ம அதே ஸ்டவ் ஸ்டவ் மேலே பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து சூடாகிட்ருக்கும். இப்போ ஒரு பால் கவர் எடுத்துக்கிட்டேன். பால் கவரில் பால் கவர் எண்ணெய் கவர் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வந்து இப்போ அரைச்சி வச்ச இந்த பாசிப்பருப்பு கார்ன்ஃப்ளோர் சேர்த்து வச்சுருந்தோம் இல்லையா, இந்த கலவையை வந்து இந்த பால் கவரில் ஃபுல்லாக சேர்த்துருக்க சேர்த்துக்கலாம். சேர்த்து இதுக்கு இந்த நுனியில் வந்து பிளாஸ் ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாங்க. நல்லா டைட்டாக ரப்பர் பேண்ட் சேர்த்து போட்டுக்கலாம். அடியில் வந்து நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம எண்ணெயும் சூடாகிடுச்சு. அதில் வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு எடுக்கணும். எண்ணெய் வந்து ரொம்பவும் சூடாகக்கூடாதுங்க, மிதமான சூடில் தான் இருக்கணும். இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லா வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும், ரொம்ப சூப்பராக வரும்.
இதை வந்து திருப்பி விட்டு மீடியம் ஃப்ளேமில் தான் பொரித்து எடுக்கணும். இதை ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. பாருங்கள், இப்போ நமக்கு வந்து நம்மளோட ஜிலேபியோ இல்லை ஜாங்கிரியோ எதுனாலும் நீங்கள் பேர் வச்சுக்கோங்க, ரெடி ஆகிடுச்சு. ஒரு முறை எடுத்தாச்சு. ரெண்டாவது முறையும் பார்த்தீங்களா, நான் இந்த மாதிரி பிழிஞ்சு பிழிகிறேன். பிழிஞ்சு எடுத்து இதையுமே சுட்டு எடுத்துட்டோங்க. என்கிட்ட இருந்த மாவு ஃபுல்லாகவே சேர்த்து இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துட்டேன். ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட நம்ம இருந்த மாவை எல்லாம் பொரித்து எடுத்துட்டோம். இப்போ நம்ம சர்க்கரை பாகு காய்ச்சி வச்சு சர்க்கரை சர்க்கரை க காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, சர்க்கரை பாகு, அதை வந்து கொஞ்சமாக லைட்டாக சூடு பண்ணிடலாம். சூடு பண்ணிவிட்டு இது இப்போ நம்ம அதை சூடு இப்போ நம்ம பொரித்து வச்ச இந்த இந்த ஜிலேபியை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஜிலேபி இல்லை ஜாங்கிரி எப்படின்னா பேர் வச்சுக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கொஞ்ச நேரம் ஊறினா போதுங்க. பாருங்கள், இப்படி நான் எடுத்தேன் பாருங்களா. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஊற வச்சு அப்படியே எடுத்து நீங்கள் தட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்குங்க. தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயாவது ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும்போது சும்மா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இப்போது இருந்த ஊற வச்சா போதுங்க. இந்த பாசிப்பருப்பை வந்து நல்லா ஊற வச்சு அரைச்சி இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த வரப்போகிற வெயில் காலத்துக்கு இந்த பாசிப்பருப்பு ரொம்பவே நல்லதுங்க. பாசிப்பருப்பில் எல்லாம் எது செய்து சாப்பிட்றது உடம்புக்கு வந்து நல்லா குளிர்ச்சியை கொடுக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you for the வாட்சிங் கைஸ்.